உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஆரி எம்ப்ராய்டரியில் Silk Thread வச்சு ஃப்ளாட் லூ லோடிங் ஸ்டிச், இந்த ஸ்டிச் பேர் Flat Loading Stitch. இதை நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். இது நார்மலாக இதே மாதிரி தான், போன தடவை மாதிரி தான் ரெண்டு லைன் போட்டுக்கிடணும். நீங்கள் ரெண்டு லைனும் வந்து குட்டியாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு த்ரெட்டு வந்து எப்பயும் போல தான் ரெண்டு சில்க் த்ரெட்டு ரெண்டு நூல் கண்டு எடுத்துக்கிட்டு நாட் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அடுத்து மேலே அந்த இதில் குத்தணும். குத்திட்டு அப்படியே பேக்கில் வந்துடணும். பேக்கில் வந்துட்டு இந்த பாருங்கள் பாருங்கள் இப்போ வந்து மேலே குத்துனோம். குத்திட்டு அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வந்துட்டோம். ரிவர்ஸில் கொண்டு வந்து கீழே அந்த ஏற்கனவே போட்டதுக்கு பக்கத்தில் குத்திட்டு திருப்பி அடுத்து நூலை எடுத்த பிறகு பக்கத்திலே திருப்பி குத்தணும். நல்ல நெருக்கமாக பக்கத்தில் குத்தணும். அப்படி குத்துனாதான் உங்களுக்கு வந்து அந்த லைன் வந்து ஃபில் பண்ண மாதிரி வரும் நல்லா. அடுத்து அப்படியே மேலே கொண்டு போய் மேலேயும் அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே குத்துனதுக்கு பக்கத்தில் குத்தணும். குத்திட்டு திருப்பி ரிவர்ஸில் கொண்டு வந்து கீழே குத்தணும். அடுத்து பக்கத்தில் குத்தணும். அவ்வளோதான். இதே தான் நம்ம மாறி மாறி திருப்பி திருப்பி குத்தணும். குத்தம்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செங்குத்தாக ஊசி வச்சு குத்துனீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு வந்து ஈஸியாக எதுலேயுமே மாட்டாமல் நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த ஸ்டிச்சு வந்து நம்ம இது வந்து நார்மலாக நம்ம எல்லா இதுலேயும் இது ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு. இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த நூ இந்த டைப்பு மாதிரி தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து முதல்ல பட்டன் ஹோல் ஸ்டிச்சு படித்தோம். அது இதே தான். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் தள்ளி குத்தணும், யூ சைஸில் வர்ற மாதிரி இருந்தது. அது வந்து சில இடங்களில் யூஸ் ஆகும். இது வந்து ஃபில் பண்ணுற மாதிரி வர்றது தான். எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணுற மாதிரி வர்ற மாதிரி தான் முக்கால்வாசி இருக்கும் த்ரெட்டு வச்சு போ போடும்போது. அதனால் இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ரெண்டு விதமாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தூரம் ஓரளவுக்கு போட்டுட்டோம்.
இப்போ வந்து நம்ம மேலே குத்தணும், அடுத்து அப்படியே பேக்கில் இழுக்கணும். இழுத்துட்டு கீழே குத்திட்டு கீழே பக்கத்தில் குத்தணும். கீழே பக்கத்தில் குத்தம்போது நம்ம நூல் வந்து சிக்காமல் மெதுவாக ஃப்ரீயாக இழுக்கணும். இந்த இழுக்கிற நூலை மட்டும் நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எடுங்க. அப்போ தான் வந்து நூல் வந்து சிக்காமல் வரும். இப்போ இந்த இது வந்து இப்போ நார்மலாக ஒரு நீங்கள் வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி போடுறீங்க, அந்த மாதிரி போடும்போது அதில் வந்து நல்லா சைடெல்லாம் ரெக்கை மாதிரி வர்றதில் நம்ம நல்லா இழுக்கலாம். ஃப்ளவர் போடுறோமா, ஃப்ளவரில் ஒவ்வொரு எதல்லையும் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டிச்சை நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் இந்த ஸ்டிச் நல்லா இதாக வரும். ஆனால் போட்டு முடித்த பிறகு சுற்றி அந்த கோடு ரெண்டு லைன் வருது இல்லையா, அது ஃபுல்லாக நம்ம செயின் ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணணும். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற இந்த பாருங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கே அந்த குத்துற இடம் வந்து நம்ம கொஞ்சம் கேப் தெரியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ந கூட குறைய அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணணுன்னா நம்ம வந்து சுற்றி பேக் ஃபுல்லாக செயின் ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணிடணும். இப்போ இதில் வந்து இது ஒரு மெத்தடு, Flat Loading Stitchல் இது ஒரு மெத்தடு. இதே வந்து ரெண்டு விதமாக போடுற மாதிரி இருக்குது. அடுத்து அந்த இதையும் நான் தெளிவாக அடுத்து சொல்லித்தரேன். இப்போ இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம மொதல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து மே செயின் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்து மேலே இழு குத்தணும். மேலே குத்திட்டு அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வர்றோம். ரிவர்ஸில் கொண்டு வந்து அப்படி அதுக்கு பிறகு கீழே குத்துறோம். கீழே குத்திட்டு திருப்பி பக்கத்தில் குத்தணும். பக்கத்தில் குத்திட்டு மேலே குத்தணும். மேலே குத்திட்டு திருப்பி கீழே ரிவர்ஸில் கொண்டு வர்றோம். ரிவர்ஸில் கொண்டு வந்துட்டு பக்கத்தில் குத்தி எடுத்துடுறோம். ஒரு ரெண்டு முடிச்சுட்டு அப்படியே சுற்றி போட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ இனிமேல் வந்து நம்ம இந்த இடத்துல பின்னாடி கொண்டு வந்து முடிச்சுட்டு அடுத்து செயின் ஸ்டிச்சு போட ஆரம்பிக்கணும். பக்கத்தில் பக்கத்தில் குத்தி அந்த சைடு கோடு இருக்கு இல்லையா, அதில் நம்ம செயின் ஸ்டிச்சு இப்போ போட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ மேல் பகுதிக்கு வந்துட்டோம். மேல் பகுதியில் அப்படியே பக்கத்தில் குத்தி குத்தி அந்த கேப்பு தெரியாமல் அந்த கூ அதிகமாக கொஞ்சம் குறைவாகவும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அந்த இதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி நம்ம ஃபுல்லாக செயின் ஸ்டிச்சாக இப்போ போட ஆரம்பிக்கிறோம். எந்த இதுனாலும் நீங்கள் திருப்பி திருப்பி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு எல்லாமே நல்லா த்ரெட்டில் வந்து நல்லா வரும். ஜருகையில் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். த்ரெட்டில் வந்து சிக்காமல் வரணும்னா நம்ம அடிக்கடி நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எல்லாமே பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வச்சு போடுறது தான். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மு இதுக்கு முந்தின தடவை லீஃப் ஃபில்லிங் காட்டினோம். அதுலேயும் இதே தான், இதே ஸ்டிச்சு தான். நம்ம அதுலேயும் குத்தி எடுக்கிறதுல அந்த கேப் இல்லாமல் போடணும், அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ அதுலேயும் இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டு முடிச்சுட்டு ஃபில் பண்ணணும். இதுலேயும் அதே மாதிரி சுற்றி ஃபில் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி நம்ம போட்டுட்டோம். இப்போ பார்க்க அழகாக நல்லா இருக்குது. இதில் இன்னும் நீங்கள் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக குத்துறீங்களோ அந்த அளவுக்கு அது கேப் இல்லாமல் நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம Flat Loading Stitch aari எம்ப்ராய்டரியில் silk thread வச்சு எப்படி போடுறதுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம்.